தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறையில் சார்பில் நடைபெறும் அயலக தமிழர் நாள் விழாவில் பங்கெடுத்து உரையாற்றுவதில் நான் பெருமை அடைகிறேன். தமிழால் இணைவோம் என்ற அடிப்படையில் நாம் ஒன்று சேர்ந்துள்ளோம். தமிழுக்குத்தான் அந்த வலிமை இருக்கிறது. மத மாயங்களையும் சாதி செழுக்களையும் வீழ்த்தும் வல்லமை மொழிக்குத்தான் உள்ளது. அதனால்தான் தமிழால் இணைவோம் என்பதை நமது முழக்கமாக கொண்டுள்ளோம். ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை சந்திக்கும் போது தமிழை சொல்லி வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் மற்ற வேறுபாடுகள் எதற்கு முக்கியத்துவம் தரக்கூடாது என்ற எண்ணம் தோன்றும் என்றார் இலக்கிய மேதை மு. வரதராசனார் அவர்கள். அத்தகைய தமிழ் வாழ்த்தை உங்களுக்கு முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழால் இணைந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில்
ஒரு ஆத்மாவிற்கு நாம் உதவி செய்து வாழ வைத்தால் உலகில் உள்ள அனைத்து ஆத்மாவையும் வாழ வைத்தது போல் ஆகும் என்ற இறைவசனத்திற்கு ஏற்ப கடல் கிடந்தாலும் பிறர் கண்ணீர் துடைக்கும் உன்னத பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அன்றாடம் சவுதி அரேபியாவில் பல வகையான இன்னல்களுக்கு ஆளாகிக் கொண்டிருக்கும் மக்களுக்காக கிழக்கு மண்டலத்தில் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு கூட்டம்தான் N R T I A. Tamil ஆர்வலர்கள் இணைந்து தமிழ் மக்களின் இன்னல் போக்கும் வகையில் முதலில் உருவானது தமிழ்நாடு சமூக நல அமைப்பு. இந்த அமைப்பை உருவாக்கியதில் முதன்மையானவர்கள் மயிலாடுதுறை வெங்கடேஷ், சுரேஷ் பாரதி, கமல் பாட்ஷா மற்றும் அப்துல் சத்தார் ஆகியோர். பின் திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற இயக்கங்களில் பணி செய்த தன்னார்வலர்கள் இணைந்து கொரோனா காலத்தில் மக்கள் அஞ்சி முடங்கிக் கொண்டிருந்த காலத்திலும் தாயகம் திரும்ப முடியாமல் பரிதவித்து வந்த மக்களுக்காக தனி விமானங்கள் ஏற்பாடு செய்தும் இந்திய அரசு ஏற்பாடு செய்திருந்த வந்தே பாரத் திட்ட விமானத்திலும் மக்களை பத்திரமாக தாயகம் அனுப்பி வைத்தனர்.
சவுதி கிழக்கு மண்டல திமுக செயற்குழு கூட்டம் தமாமில் நடைபெற்றது. இணை ஒருங்கிணைப்பாளர் மயிலாடுதுறை வெங்கடேஷ் வர வரவேற்புரையாற்றினார். அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் தலைமையுரையாற்றினார். செயலாளர் ஆசிப் புதிதாக நியமிக்கப்பட்ட மண்டல நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழகத்தில் புதிய ஆட்சி மலர முழு மனதோடு உழைப்பது, வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நலவாரியம் மற்றும் தனி அமைச்சகம், வேலை இழந்து நாடு திரும்பும் தமிழர்களுக்கு தொழில் துவங்க கடனுதவி உள்ளிட்ட கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையில் சேர்க்க தலைமைக்கு பரிந்துரை செய்வது என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மேலும் வெளிநாடுகளில் இதுபோல் பரிதவிக்கும் மக்களுக்காக ஒரு தனி வாரியம் அமைச்சகம் அமைய வேண்டும் என்று தமிழ்நாடு சமூக நல அமைப்பு மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் இணைந்து தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசிற்கு அனுப்பி வைத்ததன் விளைவே இன்றைய வெளிநாடு வாழ் தமிழர் நல அமைச்சகம் வாரியம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் இந்திய சங்கம் N R T I A. Saudi Arabia கிழக்கு மண்டலம் N R T I A நிர்வாகிகள் தொடர்ந்து தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்களையும் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தொடர்ந்து சந்தித்து வெளிநாடுகளில் மரணிக்கும் தமிழர்களின் குடும்பத்திற்கு மாதம் ஓய்வூதியம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் பணியிழந்து தாயகம் திரும்பினார் அவர்களுக்கான ஓய்வூதியம், வெளிநாடு வாழ் தமிழர்களின் தகவல்களை சேகரிக்க வேண்டிய அவசியத்தையும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர்.
கிட்டத்தட்ட வந்து கணக்கே சொல்ல முடியாது, ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலேயாவது இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸில் அனுப்பிச்சிருப்பார். அது கொரோனா டைமில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக அதிகம். கொரோனா டைமில் அட் அ டைமில் வந்து பத்து பேர் இருபது பேரை ஊருக்கு அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணி அனுப்பிச்சது. இது முக்கியமானது என்னன்னு சொன்னால், என்னோட கோரிக்கை என்னன்னா, ஏற்கனவே நம்ம ஐஏஎஸ் கலெக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு, information data clear data collect பண்ணுறோன்னு. இப்போ அவங்க கலெக்ட் பண்ணுறது என்னன்னா, இங்கேருந்து போகிறவங்க டேட்டா மட்டும்தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கவங்களோட டேட்டா இன்னும் கலெக்ட் ஆகலை. அது ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். அதுக்கு ஒரு ஆப் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ண சொன்னால் நல்லா இருக்குங்கிறது என்னோட கோரிக்கை. மெயினாக என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இருக்க இஷ்யூஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்ஸ்வேதா வந்து ஷார்ட்டாக ரெடி பண்ணி எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சிச்சு. அதே போல் நம்மளும் ஒரு ஆப் ரெடி பண்ணி ஆல் ஓவர் வேர்ல்டு தமிழர்கள் எல்லாருமே அதில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தான் நம்மகிட்ட ஒரு டேட்டா இருக்கும். முதல்ல எந்தெந்த கண்ட்ரியில் எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்கிற டேட்டா இருக்கும். இன்றைக்கி அந்த டேட்டா நம்மகிட்ட முழுசாக இல்லை, அவர்களை தொடர்பு கொள்ள முடியல. ஒரு எம்பசியால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியர்களுக்கு ஒரு மெசேஜ் கூட அனுப்ப முடியாது. அதுதான் இன்றைக்கி உள்ள கண்டிஷன். ஏன்னா அவங்ககிட்ட அந்த டேட்டா கிடையாது. அந்தந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் அவங்கள்ட்ட கிடையாது. அதை வந்து இந்த ஆட்சி வந்து செயல்படுத்தணும்னு ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புக்ஸ், தமிழ் புக்ஸ் வந்து சவுதி அரேபியாவில் கிடைக்கிறது இல்லை. இந்த கவர்மெண்ட்டை நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம், அதுக்கும் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணணுங்கிறது எங்களோட கோரிக்கை. மூணாவது என்னென்னா, அந்த கண்ட்ரியில் நாங்கள் வந்து தமிழ் வழியில் படிக்கிறோம். தமிழ் வழினா ஃபுல்லாக தமிழ் கிடையாது, தமிழ் லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறோம். இங்கே ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க தமிழுக்காக, தமிழில் ஃபுல்லாக படித்தவங்களுக்கு. அதே போல் வெளிநாட்டிலையும் தமிழில் படிக்கிறவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது எங்களோட கோரிக்கை.
அயல்நாடுகளில் வெளி மாநிலங்களில் பணிக்கு சென்று அங்கு எதிர்பாராத விதமாக இறந்துவிடும் தமிழர்களின் குடும்பத்திற்கு மாத ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும்.
இதன் தொடர்ச்சியாக கடந்த ஜனவரி மாதம் பத்து, பதினொன்று, பனிரெண்டு தேதிகளில் தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட உலக தமிழர் தின முதலாம் ஆண்டு நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சவுதி அரேபியா கிழக்கு மண்டலம் N R T A கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றினார். தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமா, சவுதி அரேபியா கிழக்கு மண்டலம் N R T ஏவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சமுதாய பணியை தொடர்ந்து மேற்கொண்டு செய்து வருகின்றனர்.
சவுதி அரேபியா கிழக்கு மண்டலத்தில் இறந்தவர்களின் உடலை ஜாதி, மதம், மொழி பாராமல் விரைவாக சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு அந்த உடல்களை பத்திரமாக அவர்களின் குடும்பத்தினருக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றனர். அதோடு இல்லாமல் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கும் உரிய சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து பின் அவர்களை பத்திரமாக தாயகம் அனுப்பி வைக்கின்றனர். தன்னுடைய குடும்ப வறுமையின் காரணமாக வீட்டு பணிப்பெண் வேலைக்கு வரும் பெண்களில் சிலருக்கு ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து அவர்களை பத்திரமாக மீட்டு சவுதி அரேபியா அரசு மற்றும் இந்திய தூதரகத்தின் உதவியுடன் பணிப்பெண்களை பத்திரமாக தாயகம் அனுப்பி வைக்கின்றனர்.
சவுதி அரேபியாவில் சிக்கி தவித்த இருவரை திமுகவினர் தாயகம் திரும்ப உதவி செய்தனர். பணி நிமித்தமாக சவுதி அரேபியா சென்றிருந்த கன்னியாகுமரியைச் சேர்ந்த பொன்னையன் செல்லையா, திருவண்ணாமலையைச் சேர்ந்த கலைவாணி ஆகியோர் அங்கு சிக்கிக் கொண்டனர். இதுகுறித்து திமுகவினரிடம் அவர்கள் முறையிட்டனர். இதனையடுத்து சவுதி அரேபியாவில் வசிக்கும் திமுகவைச் சேர்ந்த மயிலாடுதுறை வெங்கடேசன், திருச்சி ஆரிஃப் மக்பூல் உள்ளிட்டோர் அவர்களுக்கு உதவி செய்து தாயகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
இதில் பலர் சவுதி அரேபியாவில் தங்கி பணிபுரிவதற்கான போதிய ஆவணங்கள் இல்லாமல் சவுதி அரேபியாவின் சட்டத்திற்கு புறம்பாக தங்கி பணிபுரிந்து தாயகம் திரும்ப முடியாமல் இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான பிணைத்தொகையை சவுதி அரசின் உதவியுடன் ரத்து செய்து இந்திய தூதரகத்தின் உதவியுடன் தாயகம் திரும்ப முறையாக எக்ஸிட் அடித்து அவர்களுக்கு என்ஆர்டிஏவின் சார்பாக விமான டிக்கெட் எடுத்து கொடுத்தும் பத்திரமாக தாயகம் அனுப்பி வைக்கின்றனர். இதுபோக தன் குடும்பத்தை பிரிந்து கடல் கடந்து பொருளீட்ட வந்திருக்கும் நம் மன அழுத்தத்தை போக்க சகோதரர் நூர் அவர்கள் ஏற்பாடு செய்த கிரிக்கெட் போட்டிகளையும் தலைமை தாங்கி நடத்தி வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளையும் வழங்கியது என்ஆர்டிஏ. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் என்ஆர்டிஏ தொடர்ந்து நடத்தவிருக்கின்றது. மேற்சொன்ன பல சமுதாய சமூக பணிகள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட அயலக வாழ் தமிழர்கள் நல அமைப்பின் நிர்வாகிகளான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கோரிக்கை வைப்பதன் பேரில் அயலக வாழ் தமிழர்களின் நலன் வாரிய நிர்வாகிகளான வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் எம் அப்துல்லா அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜா ஆகியோரின் ஆலோசனைப்படி வழக்குகளை முறையாக அணுகி பாதிக்கப்பட்டவர்களை பத்திரமாக தாயகம் அனுப்பி கொண்டிருக்கின்றன சவுதி அரேபியா கிழக்கு மண்டல என்ஆர்டிஏ நிர்வாகிகள். சவுதி அரேபியா கிழக்கு மண்டல என்ஆர்டிஏ நிர்வாகிகள் தாங்கள் செய்யும் சமூக பணியை முற்றிலும் இலவசமாக செய்வதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான விமான பயணச்சீட்டு மற்றும் இறந்தவராக இருந்தால் அவரின் குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். வெளிநாடுகளில் நாம் இயக்கங்களாக சங்கங்களாக பிரிந்து கிடக்காமல் தமிழ்நாடு அரசு நமக்காக நம்முடைய நலனுக்காக ஏற்படுத்தியிருக்கும் என்ஆர்டிஏவுடன் கரம் இணைந்து பாதிக்கப்படும் தமிழர்களுக்கான களம் காண உங்களை அன்போடு அழைக்கின்றது. சவுதி அரேபியா கிழக்கு மண்டலத்தில் பாதிக்கப்படும் மக்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் தொடர்பு கொள்ளும் என்ஆர்டிஏ நிர்வாகிகள். என்ஆர்டிஏவின் முதன்மை செயலாளர் மயிலாடுதுறை திரு வெங்கடேசன், என்ஆர்டிஏவின் துணை ஒருங்கிணைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல்.
என்ஆர்டிஏவின் அல்கோபர் ஒருங்கிணைப்பாளர் சீனி முகமது மற்றும் கமல் பாட்ஷா. நீ தாமரை இலையின் மேல் தண்ணீராக இல்லாமல் கதிரை செழிப்படைய செய்யும் கதிரவனாக இரு. ஆம், அயல்நாடு சென்றாலும் அன்பான தமிழன் நமக்காக உதவி செய்ய இருப்பான் என்ற நம்பிக்கையை கொடு. NRTIA Saudi Arabia கிழக்கு மண்டலம்.